தபால் மூல வாக்களிப்பு திகதிகளில் மாற்றம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கான தலைப்பை இட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பல்வேறு காரணிகளின் நிமித்தம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு திகதிகளில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் 24, 25, 28 மற்றும் 29 ஆகிய 4 தினங்களில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்திருக்கின்றார். எனவே ஸ்ரீ தலதா மாளிகை விசேட யாத்திரை நிகழ்வில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கண்டி மகளிர் உயர்கல்லூரியில் விசேட வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். தபால் மூல வாக்களிப்புக்குரிய பணிகள் நிறைவடைந்துள்ளன. இதற்கமைய கடந்த 7ஆம் தேதி 113 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான 1,87,340 தபால் மூல வாக்காளர் அட்டைகளும், கடந்த 10ஆம் தேதி 105 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான 3,11,904 தபால் மூல வாக்காளர் அட்டைகளும், கடந்த 15ஆம் தேதி 9 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான 16,608 தபால் மூல வாக்காளர் அட்டைகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி திங்கட்கிழமை 112 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான 2,32,558 தபால் மூல வாக்காளர் அட்டைகளும் விநியோகிக்கப்படும். தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டை விநியோக பணிகளை எதிர்வரும் 21ஆம் தேதி நிறைவு செய்ய எதிர்பார்த்திருக்கின்றோம். தபால் மூல வாக்களிப்பினை எதிர்வரும் வாரம் 22, 23 மற்றும் 24 ஆகிய தினங்களில் நடத்த ஆரம்பத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு காரணிகள் நிமித்தம் தபால் மூல வாக்களிப்பு தொகை தற்போது திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கமைய சகல அரசு நிறுவனங்கள், போலீஸ் நிலையம், பாடசாலை, இராணுவம், கூட்டுத்தாபனம், அரசியலமைப்பு நீதி சட்டத்தால் ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள் ஆகியவற்றுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு ஏப்ரல் மாதம் 24 வியாழக்கிழமை, 25 வெள்ளிக்கிழமை, 28 திங்கட்கிழமை, 29 செவ்வாய்க்கிழமை ஆகிய 4 தினங்களில் நடத்தப்படும். இந்த தினங்களில் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் தமது காரியாலயத்தில் அல்லது சேவை நிலையத்தில் வாக்களிக்க முடியும். ஸ்ரீ தலதா மாளிகை விசேட யாத்திரை நிகழ்வில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக கண்டி மகளிர் உயர்கல்லூரியில் விசேட வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். 339 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் நேற்று, அதாவது நேற்று முன்தினம் 16ஆம் தேதி மாவட்ட தேர்தல் தெரிவுதர்ச்சி அலுவலர்களிடம் தபால் அலுவலர்கள் ஊடாக தபால் திணைக்களத்துக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே எதிர்வரும் 21ஆம் திகதிக்குள் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வாக்காளர்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஏப்ரல் 29ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தமது வதிவிட பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி தமக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவுடைய தலைவர் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.